Welcome back to my channel. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டோங்க. எங்களுக்கு கொடுத்துருந்த ரூம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒய்ஃபை கொடுத்ததால எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுங்க. பசங்க பாட்டு டிவி பார்த்துருந்தாங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு டீ காஃபிலாம் கொடுத்துருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக ரூமுக்கு வந்துட்டோம். எல்லாருக்குமே இதே மாதிரி ரூம் தான் கொடுத்துருந்தாங்க. ரூம் வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீனாக இருந்துச்சுங்க. பாத்ரூம்லேருந்து எல்லாமே வெல் க்ளீனாக இருந்துச்சு. நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் கொண்டு வந்த வண்டியை உள்ளே எடுத்து போய் விடலான்னு பார்த்தா அந்த அளவுக்கு பனிமூட்டமாக இருந்ததால் நாங்கள் கொண்டு போக சொல்லலை, வெளியவே நிப்பாட்டிட்டோம் வண்டியை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கார் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஸ்பாட்க்கு கிட்டேயே வச்சு ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. நானே பார்த்துருந்தேன், எப்படி இவங்க எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்கங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்த பனி விட இப்போ பாருங்களேன் எவ்வளோ பனி காணாமல் போயிடுச்சு. ஒரு வழியாக அந்த இடத்துக்கு போயிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். மூக்குலெல்லாம் தண்ணி வந்துடுச்சுங்க. அந்த அளவுக்கு பனி பெஞ்சுது. பசங்களுக்கு வேறு காது வலின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, இதுக்கு மேலே குளிர் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரூமுக்கு கிளம்பிட்டோங்க. ரொம்ப குளிராக இருந்தாலும் எல்லோரும் ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பிட்டோங்க. நாங்கள் கேம்ப் ஃபயர் சொல்லி வச்சுருந்தோம். இந்த கேம்ப் ஃபயரில் ஒரு மிஸ்ஸிங்னா மார்ஷ்மெல்லோ இல்லைனா பன்னீர் சிக்கன் அந்த மாதிரி எதனா செஞ்சுருக்கலாம். நாங்கள் போய் தேடுறதுக்குள்ளே டைமே முடிஞ்சிடும். அப்போ ஹோட்டல்ஸ்லாம் சீக்கிரமாகவே மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பரவாயில்ல, இதுவே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். நெக்ஸ்ட் டைம் வேணால் நம்ம பிளான் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கேம்ப் ஃபயரை நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். யாராச்சும் ஒருத்தர் டான்ஸ் ஆடுங்க டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த பாப்பா தான் ரொம்ப நேரம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. இவ பேர் சாதனா. இவங்க தான் நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருந்தோம். நாங்கள் எல்லாம் அவளுக்கு சேரப் பண்ணிகிட்டே இருந்தோம். இதுக்கே 11:30 ஆகிடுச்சுங்க. எல்லாருக்கும் தூக்கம் வருது சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. டைம் எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருந்தோம். இந்த கட்டை பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு தடவை எரிய வைக்கிறதுக்காக இன்னொரு வாட்டி கேட்டிருந்தோம். சரி, 12 மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தோம். சரி, இதுக்கு மேலே உட்காந்தா பனி தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரூமுக்கு போயிட்டு தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா எல்லாருமே ஸ்கை வாக் தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் 9 மணிக்கு போனால் 5 மணி வரைக்கும் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே போனதில் நாங்கள் எல்லாருமே ஒரு இடத்துல ரொம்ப பயந்துட்டோங்க. அந்த வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நாங்கள் எதை பார்த்து பயந்தோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க.